ஜூலிமா, என்ன காரியம் பண்ணி வச்சிருக்க? கொஞ்சம் கூட உனக்கு அறிவில்லையா? பச்சை பிள்ளைக்கு பால் வெண்ணி போட்டு ஆத்துவாங்க. நீ என்னன்னா ஃப்ரிட்ஜ் வாட்டரை எடுத்து அதுல பண்ணிருக்கா. அந்த பையனுக்கு என்ன ஆச்சோ தெரியல. பாரு, அழகா விளையாடிட்டு இருந்தான். இப்போ உன்னால அம்மாட்ட போகணும்னு அழுறான் பாரு. உனக்கு ஆத்த தெரியலன்னா நீ அக்கா கிட்ட சொல்லியிருந்தா அவ ஆத்தி தந்திருப்பாள்ல. இப்படி இந்த காரியம் பண்ணி வச்சிருக்க.
பாட்டிமா, என்ன திட்டாதீங்க. எனக்கு எப்படி பாலாத்தி கொடுக்கணும்னு தெரியாது, அதான் இப்படி ஆத்திட்டேன்.
சரி சரி, அழாத. பாலாத்த தெரியலன்னா என்கிட்ட சொல்லிருக்க வேண்டியதுதானே? நான் அக்கா கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டு எப்படி ஆத்தணும்னு ஆத்தி கொடுத்துருப்பேன்ல. இப்படியா பண்ணுவாங்க? பாரு, அந்த பச்சை பிள்ளை அழுதுகிட்டே இருக்கான். டிங்கு குட்டி, பாட்டி கிட்ட வாரியம்மா.
இல்ல, அம்மாட்ட போகணும், அம்மாட்ட போகணும். பாட்டி, நானும் அம்மாட்ட போகணும்.
அவன் தான் பச்சை பிள்ளை, விவரம் தெரியாம அழுதுட்டு இருக்கான். நீ எதுக்கு அழுறா? அம்மா நாளைக்கு வந்துருவா வீட்டுக்கு, அழாத. இனி இப்படி பண்ணாத, பாட்டிமா ஒன்றும் சொல்ல மாட்டேன்.
சரி பாட்டிமா.
சரி, சின்ன தம்பி அழுதுட்டே இருக்கான், பாட்டி பார்த்துக்கிடுறேன். நீ போய் வேற ஏதாச்சும் வேலை இருந்தா பாருப்போ. டிங்கு குட்டி, பாட்டிமாட்ட வாங்க.
நான் வரல, நான் சித்திட்ட தான் இருப்பேன். நான் வரல, அம்மாட்ட போகணும்.
பாட்டிமா அம்மாட்ட கொண்டு விடுறேன், வரியா பாட்டிமாட்ட?
அம்மாட்ட கொண்டு விடுங்க.
சரி மக்களே, பாட்டிமாட்ட வா. ஜூலிமா, நீ எதுக்கு இப்படி பார்த்துட்டே இருக்கா? பாட்டிமா இனி ஒன்றும் சொல்ல மாட்டேன், போ, போய் உன் வேலையை பாரு.
பாட்டிமா, அம்மா வந்தா இப்படி சொல்லி கொடுத்துறாதீங்க, அக்கா கிட்டயும் சொல்லிடாதீங்க. அம்மாக்கு தெரிஞ்சா என்ன அடிச்சிருவாங்க.
சரி மக்களே, பாட்டிமா யார்கிட்டயும் சொல்ல மாட்டேன். இனி இப்படி பண்ணக்கூடாது என்ன?
ஆ சரி.
என்ன ஒரே சத்தமா இருக்கு? ஓ, கொரட்டை சத்தமா? நானும் எங்க இருந்தோ ஏதோ சத்தம் வருதுன்னு நினைச்சிட்டேன். Hello sir, excuse me sir. Hello.
ஆ madam, கூப்பிட்டீங்களா?
ஆமாம் சார், இங்கேருந்து இப்படி சத்தம் போட்டு தூங்கிட்டு இருக்கீங்க. தூக்கம் வந்துச்சுன்னா உங்களுக்கு ரூம் கொடுத்துருப்பாங்கல்ல, அங்கே போய் தூங்குங்க. இங்கே இருந்து இவ்வளோ சத்தமாக தூங்குனா டாக்டர் வந்தால் எங்களை தான் திட்டுவாங்க.
சாரி மேடம், என் பொண்ணை எப்போ ரூமுக்கு விடுவீங்க?
சார், உங்க பொண்ணு நேம் என்ன?
என் பொண்ணு நேம் ஜெஸ்ஸி.
ஓ, 2 நாளைக்கு முன்னாடி ஆபரேஷன் பண்ணி ஒரு கேர்ள் பேபி பிறந்தில்ல, அந்த பொண்ணா?
ஆமா மேடம்.
ஜோசி, என்னாச்சு?
ஒன்றும் இல்லை, இவங்க பொண்ணு எப்போ ரூமுக்கு விடுவீங்கன்னு கேட்குறாங்க. அவங்க பொண்ணு நீ தானே பார்த்துட்டு இருந்த, எப்போ விடுவாங்கன்னு உனக்கு தெரியுமா?
சார், உங்க பொண்ணு இன்னைக்கு ஈவினிங் ரூமுக்கு விட்டுருவாங்க.
ஓ அப்படியாம்மா, ஆ சரிம்மா.
சார், உங்களுக்கு தூக்கம் வந்துச்சுன்னா ரூம்ல போய் தூங்குங்க. வேற யாராவது இங்கே வந்து இருக்க சொல்லுங்க. இங்கே இருந்து இவ்வளோ சத்தமாக தூங்கிட்டு இருந்தீங்கன்னா டாக்டர் யாராச்சும் வந்தால் எங்களை தான் திட்டுவாங்க.
ஆ சரிம்மா, சரி சரி.
அந்த லாஸ்ட் தெருவில் இருக்க பார்க்குக்கு நம்ம அம்மா விடவே மாட்டாங்க. எவ்வளோ நாள் ஆசையா இருக்கும் போகணும்னு. இப்பதான் அம்மா வீட்டில் இல்லை. அப்போ நம்ம ஸ்வீட்டியையும் நைராவையும் கூட்டிக்கிட்டு பார்க்கில் போய் கொஞ்ச நேரம் விளையாடிக்கிட்டு வரணும். அம்மா வந்தாங்கன்னா நம்மளை விட மாட்டாங்க. ஸ்வீட்டி, ஸ்வீட்டி.
ஜூலியா, வாமா, நல்லா இருக்கியா? அம்மா அக்கா நல்லா இருக்காங்களா? அக்காவுக்கு குழந்தை பிறந்திருக்குன்னு கேள்விப்பட்டேன். பாப்பா நல்லா இருக்காங்களா?
ஆமா சித்தி, நல்லா இருக்காங்க.
நீ போய் பாத்தியா பாப்பாவை? உங்க பாப்பா யாரை போல இருக்கா?
இல்ல சித்தி, இன்னும் கூட்டிட்டு போல. நாங்க இன்னும் குட்டி பாப்பாவை பார்க்கவே இல்ல.
ஓ சரி சரி சரி. அதுக்கு என்ன, இன்னும் 2 நாள்ல பாப்பா வீட்டுக்கு வந்துருவா. உங்க கூடயே தான் இருக்க போறா. நல்லா பாத்துக்கிட வேண்டியதானே?
ஆமா, நாங்க பாப்பா வந்த பிறகு நல்லா பாப்போம். எங்க பாப்பாக்கு எல்லாம் நாங்க தான் செஞ்சு கொடுப்போம். சித்தி, ஸ்வீட்டி எங்க?
ஸ்வீட்டியா? அவளுக்கு கொஞ்சம் உடம்புக்கு நல்லா இல்லை, அதான் அங்க படுத்து கிடக்கா பத்துக்க.
அப்போ விளையாட விட மாட்டாங்களோ? சித்தி, ஸ்வீட்டிக்கு என்ன செய்வு?
என்னத்தை தின்னான்னு தெரியல, ஒரே லூஸ் மோஷனா 2-3 நேரம் போயிட்டே இருக்கு. அதான் பெட்ரூம்ல படுத்து கிடக்கா.
ஐயையோ, லூஸ் மோஷனா? சரி, அவளை எங்க விளையாட கூட்டிட்டு போவ?
ஜூலி உள்ளதான் இருக்கா, போ போய் அவளை பாரு.
ஆ சரி சித்தி. ஸ்வீட்டி, ஸ்வீட்டி, ஒரு சத்தமும் காணோம். ஸ்வீட்டி பெட்ரூம்ல தானே தூங்கிட்டு இருக்கான்னு சொன்னாங்க, பெட்ரூம்ல காணோம். ஸ்வீட்டி, எம்மாடி, இப்பதான் பரவாயில்ல. என்ன வயிறு வலி. ஸ்வீட்டி, ஐயோ, ஜூலி வந்திருக்கா போல, கேட்டிருக்குமோ? இம்மா, ஜூலி வந்திருக்காளோ? அவ சத்தம் கேட்ட மாதிரி இருந்து.
ஆமா, நீ என்ன அவளை பார்க்கலையா? அவ ஒன்னு தேடி பெட்ரூம்க்கு வந்தால.
இல்ல, நான் பாத்ரூம்ல இருந்தேன். எம்மா, நீங்க அவகிட்ட நான் பாத்ரூம்ல இருக்கேனே சொன்னீங்க?
இல்லம்மா, பெட்ரூம்ல தான் இருக்கான்னு சொன்னேன்.
எம்மாடி, நல்ல வேளை பாத்ரூம்ல இருக்கேன்னு சொல்லல. எம்மா, ஜூலி எங்க இப்போ?
அவ உன்னை தேடி பெட்ரூம்க்கு தான் வந்தா. உனக்கு ரெண்டு மூணு நேரம் லூஸ் மோஷனா போகுது, பெட்ரூம்ல படுத்திருக்கான்னு சொன்னேன். உன்னை தேடி பெட்ரூம்க்கு தான் வந்தா.
எம்மா, ஏம்மா அப்படி சொன்னீங்க?
ஏன்டி, பெட்ரூம்ல இருக்கான்னு சொன்னா என்ன தப்பு?
இல்லம்மா, லூஸ் மோஷன் எதுக்குமா சொன்னீங்க அவகிட்ட?
ரெண்டு மூணு நேரம் வயிற்று போக்குல அங்கே இங்கேயும் ஓடி இருக்கா. அது லூஸ் மோஷன் சொல்ல தானே செய்வாவ. ஒரு வயிற்று போக்குன்னு சொல்லாம என்ன செய்ய முடியும்?
எம்மா, அவ பரவு ஸ்கூல்ல எல்லாம் சொல்லி சிரிப்பாம்மா.
இது நல்ல கதையா இருக்க. ஊர் உலகத்துல யாருக்கும் வயிற்று போக்கு வராதா, வயிற்று வலி வராதா? ஸ்கூல்ல சொல்லி சிரிப்பாவலாம். அவளுக்கு நான் ஒரு நாள் வயிற்று போக்கு வயிற்று வலி வராமையா இருக்கும்?
எம்மா, சத்தம் போடாதீங்க, அவளுக்கு கேட்டுரும். ஸ்வீட்டி, நீ இங்கேயா இருக்கா? உங்க அம்மா பெட்ரூம்ல இருக்காங்கன்னு சொன்னாங்களா, நான் அங்க போய் பார்க்க போனேன். ஆமா ஜூலி, நான் பெட்ரூம்ல தான் இருந்தேன். இப்பதான் எழும்பி இங்க வந்தனா, நீ அப்ப பார்த்து பெட்ரூமுக்கு போயிருக்கா. ஓ அப்படியா, சரி, விளையாட வரியா? நம்ம விளையாட போமா? ஆ சரி, நான் வாரேன்.
டி, உடம்புக்கு நல்லா இல்ல, கொஞ்ச நேரம் வீட்ல இருந்து ரெஸ்ட் எடா.
இல்லம்மா, ஒரே போர் அடிக்கி, கொஞ்ச நேரம் விளையாடிட்டு வாரேம்மா.
மணி இப்ப 5 ஆவு, 6 மணிக்குள்ள வீட்டுக்கு வந்திருக்கணும். ஜூலி, கொஞ்ச நேரம் விளையாடிட்டு சீக்கிரமா வீட்டுக்கு வந்துடணும், என்னம்மா?
ஆ சரி சித்தி. ஸ்வீட்டி வா, சீக்கிரமா நவீனையும் நைராவையும் கூட்டிட்டு விளையாட போவோம்.
லின்சி அக்கா இருந்தா வீட்டை விட்டு வெளியே விட மாட்டாவ பிள்ளையில. அம்மா வீட்டுல இல்லைன்னா பிள்ளைகள் ஒரு கரையில இருக்காது போல. இப்படி வீடு வீடா அலையுது. இல்லைன்னா அந்த பக்கம் வருவாளா? லின்சி அக்கா பிள்ளையும் பார்க்க போனோம், அதுவும் போல. நம்ம வேலையை பார்ப்போம்.